பிக் பாஸ் சீசன் 9ஓட ஒரு பரபரப்பு ஆரம்பிச்சாச்சு அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா விஜய் டெலிவிஷன் அதுக்கேற்ற மாதிரி 2-3 ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஐப் ஏற்ற முயற்சி பண்றாங்க. அது ஐப் ஆகுதா இல்லையா, அந்த ப்ரோமோல அவங்க என்னென்னலாம் சொல்ல வராங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அடுத்து எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் என்னன்னா, நீங்க 8 சீசனா பிக் பாஸ்ல ஒரு விஷயத்த நீங்க கான்ஸ்டன்டா பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் இந்த சீசன்ல ஒரு பெரிய மாற்றமா மாறப்போகுது. அந்த மாற்றத்தை நீங்க எப்படி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க போறீங்க அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். அடுத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஒரு சிலர்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கான ஏவி ஷூட்டிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவலுமே நமக்கு கிடைக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவே பல பேரும் பார்ப்பீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பாருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பேக்ரவுண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது சொல்லுங்க. ஸோ ஜஸ்ட் அந்த கலர்ல இந்த கலர் மாத்திருக்கேன், இன்னும் நிறைய ஒர்க் இருக்கு. பட் இது எப்படி இருக்குன்றது உங்களோட கருத்தை தெரிஞ்சுக்கணும். அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் 3 ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டீ கடையில், ஐ மீன் என்னன்னா, ஒரு பேக்ரவுண்டில் என்ன பண்றாங்க, ஒரு டீயை எடுத்துட்டு வந்து விஜய் சேதுபதி நின்றுக்கிட்டு இங்க டீ குடிக்கிற இடத்துல தான் நிறைய கிசு கிசு பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா டீ கடையில் போனீங்கன்னா காலையிலேயே ஒரு கூட்டம் சேர்ந்துரும், நியூஸ் பேப்பர் படிக்கிறதுன்னு ஒரு கூட்டம், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துடல, அதை டிஸ்கஷன் பண்றதுக்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ இது டீ கடையில் நடக்கிற ஒரு வழக்கமான விஷயம்தான். அந்த ஒரு விஷயத்தை இங்கே ஹைலைட் பண்றாரு, ஏகப்பட்ட கிசு கிசுலாம் பேசுவோம். ஆனால் அந்த டீயை ஆடுறதுக்குள்ளேயே சண்டை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த டீ குடிச்சு முடிக்கிறதாங்கடி ஏகப்பட்ட சண்டைகள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வாக்குவாதங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே கேட்டகரி தான் இங்கே பின்னாடி வேற பிபி கேஃபே அப்படின்ற பேக்ரவுண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே எத்தனை டீ பார்க்க போகிறோம், எத்தனை சண்டை பேர் பார்க்க போகிறோம், எவ்வளோ கிசு கிசு கேட்க போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டு பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐப்பை ஏற்றிருக்காங்க. இந்த ப்ரோமோல என்ன, ஸோ பிக் பாஸ் கூட கனெக்ட் பண்ணணும்னா அந்த கிச்சன் மேட்டரை கனெக்ட் பண்ணலாம். காஃபில பிரச்சனை வரும், டீல பிரச்சனை வரும், சாப்பாடுலேயே பல பிரச்சனைகள் வரும். ஸோ அதுல எத்தனை பிரச்சனைகள் வரப்போகுது, எத்தனை சண்டைகள் வரப்போகுது, எவ்வளோ கிசு கிசு கேட்க போறோம் அப்படின்றதான் மீன் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரோமோல ஐப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஐப் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனதே பல பேருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனது 2 இடத்துல தான். ஒன்று இன்ஸ்டாகிராம்ல, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸில், இது ரெண்டுல தான். இன்னும் ஒய்டியில் எதுவுமே ரிலீஸ் பண்ணல, யூடியூப்ல போடவும் இல்லை. ஸோ அதை உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு இன்ஸ்டாகிராம்லையும் எக்ஸ் தளத்திலும் அங்கே பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, ஜியோ ஹாட் ஸ்டார்ல 24 மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்றாங்கல்ல, அதுக்கு ஒரு ப்ரோமோ ரெடி பண்ணோம்ல, அதுக்கும் நாங்கள் ஒரு ப்ரோமோ ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோமோன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி இங்கே ஸ்க்ரீன் இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்க்ரீனை பார்த்துட்டு இருக்காரு. 24 மணி நேரம் அது ஓடிட்டே இருக்கு. அது பேக்ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 1ல இருந்து சீசன் 8 வரையும் இருக்கிற கண்டஸ்டன்ஸோட வாய்ஸஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிக் பாஸ் இந்த சீசனோட ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு வீடியோ கம்மிங் சூன்னு போட்டு 8 கண்டஸ்டன்ஸோட வாய்ஸை போட்டிருந்தால அந்த 8 கண்டஸ்டன்ஸோட வாய்ஸ் தான் விஜய் சேதுபதி பார்த்துட்டு இருக்காரு. அப்ப சொல்றாரு, வேற வழியே கிடையாது, இந்த ஷோவை 24 மணி நேரம் பார்த்தே ஆகணும். ஸோ அப்பதான் பார்த்தாதான் புரியும், இல்லைன்னா தெரியாது புரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்ன்ற மாதிரி ஹைலைட் பண்றேங்க. ஸோ இந்த ஜியோ ஹாட் ஸ்டார்ல நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐப்பு கொடுக்குறாரு. ஓகே, அந்த ஐப்பு கொடுக்கறதுல எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் வருது. 24 மணி நேரம் ஓகே, மக்களாகிய சில பேர் பார்ப்பாங்க, நாங்கள் வந்து சில பேருக்கு அப்டேட் கொடுப்போம், இதெல்லாம் நடக்கும், நாங்கள் பார்த்து எங்களோட வேலை இதுதான் அப்படின்றதுக்காக நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறோன்னு வச்சுக்கலாமே. ஸோ எங்களால் பார்க்க முடியும். ஆனால் ஹோஸ்ட் ஆகிய நீங்கள் 24 மணி நேரம் பார்த்தே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்றது நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களால இந்த 24 மணி நேரம் பார்க்க முடியுமா? பார்த்த கண்டென்ட்லாம் வீட்டுக்குள்ள வந்து கேட்டுருவீங்களா, இல்லை வீக்கெண்ட்ல வந்து அட்ரஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ 24 மணி நேரம் இந்த ஷோவை பார்த்தாதான் கேமை புரியும் அப்படின்ற ஒரு ப்ரோமோ வருதுன்னா அப்போ நீங்க அந்த ஷோவை பார்ப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது இல்ல. அதுக்கு விஜய் சேதுபதி வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல என்னென்ன பதில் சொல்றார், என்னென்ன விஷயங்கள் பண்றாரு அப்படின்றது நமக்கும் பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் தெரியுன்ற மாதிரி அவர் பாணியிலேயே அவருக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. வேற என்ன பண்ண முடியும்? ஸோ இது சொல்றது ஈஸி, அதை விஜய் சேதுபதி சாரும் செயல்படுத்தி காமிச்சாருன்னா ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதை காமிக்கலன்னா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை அப்படின்றது தான். ஸோ அந்த ஜியோ ஹாட் ஸ்டாரோட ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணி அது யூடியூப்லையுமே வந்திருக்கு. ஸோ 24 மணி நேரம் நீங்கள் பார்த்தா தான் மக்களே உங்களுக்கும் புரியும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. ஆனால் இன்னொரு விஷயம் அந்த ப்ரோமோவில் ஹைலைட்டாக இருந்தது என்னன்னா, அந்த பேக்ரவுண்டில் 8 சீசனோட கண்டஸ்டன்ஸோட வாய்ஸஸ் வந்துச்சுல, அதில் ஒவ்வொருவோட வாய்ஸை எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்க்கும்போது ஓவியா வராங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தத்தான்ற மாதிரி கிட்டத்தட்ட 8 சீசனோட வாய்ஸ் வருது. அதில் ஒரே ஒரு ஆண் வாய்ஸ் மட்டும்தான் வருது, அது சீசன் 6ஓட அசிமோட வாய்ஸ். மற்ற எல்லாமே ஃபீமேல் வாய்ஸஸ் தான் இருக்கு. அப்ப நமக்கு என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த சீசன் ஃபீமேல் வந்து டாமினேட்டா இருக்க போறாங்க, ஃபீமேல்ஸ் தான் அதிகமான இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த வாய்ஸ் செலெக்ஷன் வந்து பிக் பாஸ் டீம் தானே பண்ணாங்க, அவங்க தானே இந்த வீடியோ வெளியிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல பாய்ஸோட வாய்ஸும் எடுத்து வைக்கணும்னு நினைச்சா வச்சிருக்கலாம். அதை வைக்காம ஃபுல்லா ஃபீமேலே முக்காவாசி போறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா ஸோ இந்த சீசன் ஃபீமேல் வந்து கொஞ்சம் டாமினேட்டா இருக்க போறாங்க, ஃபீமேலுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம அதை ப்ரோமோல சொல்றாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு வருது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கேன். இது அடுத்து மூணாவது ப்ரோமோ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்கு 1 மணி நேரமோ 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வந்திருக்கு. என்னன்னா, மாஸ்க் போட்டுக்கிட்டு விஜய் சேதுபதி மாஸ்க் போட்டு வந்து நிக்கிறாரு.
இங்க சிரிக்கிறவங்களாம் கூட சிரிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி மாஸ்கை ரிமூவ் பண்றாரு. ஓகே, ஸோ எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கவங்க கூட முகமூடி போட்டுக்கிட்டு இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறாரு. ஏன்னா இல்லைன்னா அந்த மாஸ்க் போடாமே வந்து டைலாக் சொல்லியிருக்கலாமே. ஸோ அந்த இடத்துல மாஸ்க் போட்டு டைலாக் சொல்ல காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது அங்க ஒண்ணு. ரெண்டாவது, அழுறவங்க கூட அழுறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது எல்லாமே அவங்க நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்கு, நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்கு. பார்க்க பார்க்க தெரியும், போக போக பார்க்க பார்க்க புரியும், போக போக தெரியும் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாஸ்கை போட்டுட்டு இருந்தாலுமே அவங்க சில நேரங்களில் முகமூடி இதெல்லாம் போட்டு இருப்பாங்க. அதை நம்ம எந்த ரீதியில பார்க்கணுன்றது தான் இருக்கு அப்படின்றத சொல்லாம சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த 3 ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா இந்த சீசனோட ப்ரோமோக்கான ஐப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை நிலவரம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதிகமான ப்ரோமோ ரிலீஸ் ஆன ஒரு சீசன் சீசன் 9 தான். ஏன்னா அது ஒரு பக்கம் வந்து ஆர்டிஸ்டை பேஸ் பண்ணி நிறைய ப்ரோமோ வருது, விஜய் சேதுபதியை வச்சு நிறைய கிளிப்ஸ்லாம் வருது. என்னதான் கிளிப்ஸு இதெல்லாம் வந்தாலுமே அதுக்கேற்ற அட்வர்டைஸ்மெண்ட்டும் ரீச்சும் மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா இல்லை. பட் இப்போ பிக் பாஸ் கிட்ட வர வர மேபி அந்த ரீச்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது வேணா நம்ம சொல்லலாம். சரி, இது வரைக்கும் 8 சீசனா பிக் பாஸ்ல இருந்த ஒரு விஷயம் இப்ப மாறப்போகுதுன்றியே, அது என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8 சீசனா பிக் பாஸோட வாய்ஸ் வந்து ஒரே வாய்ஸா இருந்திருக்கும். அந்த வாய்ஸை கேட்கும்போது நமக்குள்ள ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு யூனிக்னஸ் இருக்கும். என்னதான் நம்ம டல்லா இருந்தாலுமே பிக் பாஸ் ஒருத்தருக்கு மோட்டிவேஷன் பண்றது கேட்கும்போது நமக்கே மோட்டிவேஷன் கொடுத்த மாதிரி ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த குரல்ல இருக்கிற அந்த பேசுமோட சவுண்டா இருக்கட்டும், அதோட வாய்ஸா இருக்கட்டும், அவர் பேசுற அழகா இருக்கட்டும், இதெல்லாமே மக்களை கவர்ந்த விஷயம். பிக் பாஸோட வாய்ஸ் தான் பெரிய ஐப்பு. ஆனா அந்த ஒரு வாய்ஸே இப்போ இந்த சீசன்ல மாறப்போது, ஒரு புதிய வாய்ஸ் வரப்போது, புதிய பிக் பாஸ் ஒருத்தர் வந்து பேச போறார். அந்த வாய்ஸ் எத்தனை பேர் அக்செப்டபிளா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லாரும் அந்த பழைய பிக் பாஸை மிஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. என்னதான் புதுசு வந்தாலும் அந்த பழசை நம்ம மிஸ் பண்ற ஃபீலே வேறம்மா. அந்த கேட்டகரியில பிக் பாஸை எல்லாரும் மிஸ் செய்வார்கள் அப்படின்றது ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ பிக் பாஸோட வாய்ஸ் சேஞ்ச் ஆக போகுது, இது ஒன்று. அடுத்து இப்போ அடுத்த வாரம் கிட்டத்தட்ட சனிக்கிழமை நேரம் ஷூட்டிங் ஆரம்பிச்சு வேற மாதிரி பல சம்பவங்கள், டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருப்பாங்க இந்நேரம். அதுல கண்டஸ்டன்ட் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருப்பாங்கல்ல, அந்த கண்டஸ்டன்ஸ்ல 4 பேரோட ஏவி கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஏவி ஷூட்லாம் கம்ப்ளீட் பண்ணி ரெடி ஆகி முடிஞ்சிருக்கு அப்படின்ற தகவலும் இருக்கு. மற்ற கண்டஸ்டன்ஸுக்கான ஏவி ஷூட்டுமே இப்போ ப்ராசஸிங்ல போயிட்டு இருக்கு, அதுக்கான வேலைகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட்டுமே வருது. இதுல சில பேர் வந்து இப்ப கண்டஸ்டன்ஸ் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்காங்க, சில பேர் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க அப்படின்ற கண்டஸ்டன்ஸோட நேம் லிஸ்ட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். யார் யாரெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் இப்போ டவுட்ல இருக்கிற கேஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் ஏவி வீடியோ கம்ப்ளீட் ஆயிருச்சுன்ற அப்டேட் இன்னும் வரல. பட் 4 பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த யார் யாருக்கு ஏவிலாம் கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்கு அப்படின்ற அப்டேட்லாம் கிடைச்ச உடனே உங்ககிட்ட வந்து சந்திக்கிறேன். ஐ மீன் கொஞ்சம் கிடைச்சிருக்கு, மொத்தமா சேர்த்து உங்ககிட்ட சொல்லான்ற ஒரு சின்ன வெயிட்டிங் தான். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், நேஷனல் நேஷனல் வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye guys.